கிஃப்டாக வந்த காசுல ஒரு கொஞ்சம் தொகையை வந்து, தொகையண்டு இல்லை, ஓரளவு கொஞ்சம் காசு வந்து குடும்பத்துக்கு இருந்தாலும் கொஞ்சம் கொடுக்குறேன் நான்.
தொகைன்னு சொல்ல இல்லாம எங்களுக்கு வந்ததுல ம்.
அது போன வருஷ வீடியோவில் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, ஒரு அக்காவுக்கு கொடுத்தேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்து 2-3 உதவி கிட்ட கிடைச்சது. அப்படி எங்களாலையுமே இயன்ற அளவு வந்து கொஞ்சம் உதவி கொடுப்போம்னு போயிருந்த இடத்துக்கு போகவே நினைக்கிறேன். இந்த எல்லா வீடுகளும் ஒரு அளவு தான். அப்படி நான் அந்த அக்கா நான் வந்து பெருசாக வந்து உதவி என்று வந்து முதல் கட்ட உதவி வந்து பெருசாக செய்ய கிடைக்கிறே இல்லை. கிடைச்சா வந்து அதுக்கேற்ற உதவி வந்து கிடைக்கும் உண்மையிலே வந்து.
கண்டிப்பா வந்து நீங்களும் யாராச்சும் இப்படியான குடும்பங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க சொன்ன மறக்காம தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் இருக்கணும் இப்படியான கஷ்டப்பட்டாங்க.
ஹாய் ஏன் கதையா கதைங்க சத்தமாக கத்துங்க.
ஹாய், தெரியல கிடக்கு.
காய்வாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் விதுசன்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம் சுசன்?
இன்றைக்கு வந்துட்டு அத்தை வீட்டுக்கு பின்னால் இருக்கிறோம்.
பாட்டி என்ன?
பாட்டி ஒன்றும் இல்லை. இன்றைக்கு ஒரு அலுவலை வந்து நாங்கள் அந்த அலுவல் பிழைச்சி போச்சு.
ஓகே, பிழைச்சி போட்டு இல்லை, கொஞ்சம் இரண்டு ரெண்டுன்னு சொல்லலாம்.
இருந்துச்சு.
கொஞ்சம் அதை நம்ம தெளிவாக சொல்கிறோம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு ஹெல்பிங் விஷயமா போயிருந்தோம். நானும் விசனும் பழமையாக வந்து ஹெல்பிங் விஷயம்ண்டா வந்து தம்பியை தான் கூட்டிகிட்டு போகிறது.
போனாங்களும்
அப்போ இன்றைக்கு அதாவது எப்படி அந்த பர்த்டே ரெண்டாம் தேதி வந்து என்னுடைய பர்த்டே நடந்தது பார்த்துருப்பீங்க.
2ஆம் தேதி, இன்றைக்கு 4ஆம் தேதி.
அப்போ வழமையாகவே வந்து நான் பிறந்த நாள் இது வரலண்டா அதில் இருக்கிற அதை எனக்கு இந்த கிஃப்டாக வந்த காசுல ஒரு கொஞ்சம் தொகையை வந்து, தொகையண்டு இல்லை, ஓரளவு கொஞ்சம் காசு வந்து
தொகைன்னு சொல்ல இல்லாம எங்களுக்கு வந்ததுல ஒரு தொகை தான் அது.
சரி ஓகே, ஒரு தொகையை வந்து நான் வந்து என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே அந்த ஹெல்பிங் செய்கிறபடியாக கொஞ்சமாச்சே ஒரு குடும்பத்துக்கு இருந்தாலும் அதை கொடுக்குறேன் நான்.
கஷ்டப்பட்டாங்க. ம்.
அது போன வருஷ வீடியோவில் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, ஒரு அக்காவுக்கு கொடுத்தேன் நான். ஸோ அதை பார்த்துட்டு வந்து 2-3 உதவி கிட்ட கிடைச்சது. அப்படி எங்களாலையுமே இயன்ற அளவு வந்து கொஞ்சம் உதவி கொடுப்போம்னு போயிருந்தோம். ஆனால் அந்த இடமும் நான் சூப்பராக சொல்கிறேன். அப்படி நாளைக்கு
அது என்னன்னு சொன்னா, இப்போ வந்துட்டு ஒரு ஆளை தனியாக இல்லை, அந்த இடத்துல போய் நாங்கள் என்ன விசாரித்து நாங்கள் அப்படி அந்த இடமே வந்துட்டு சரியான ஒரு கஷ்டப்பட்ட இடம்.
இல்லை
அதனால வந்துட்டு சேர்த்தெடுப்பு நான் பார்த்து நாங்கள். அப்போ ஒரு அக்கா எடுத்து ஹெல்ப் பண்ண அன்னைக்கு இரண்டு போட்டு.
இரண்டு போட்டது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகவே நினைக்கிறேன் இந்த எல்லா வீடுகளும் ஒரு அளவு தான். அப்படி நான் ஒரு 10 அடிக்குள்ள எல்லாட்ட வீடும் வந்து அடங்கியிருக்கு.
ஓ, சின்ன
அவ்வளோத்துக்கு வந்து கொட்டில் வீடு இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த அக்கா நான் வந்து பெருசாக வந்து உதவி என்று வந்து முதல் கட்ட உதவி வந்து பெருசாக செய்ய கிடைக்கிறே இல்லை. கிடைச்சா வந்து அதுக்கேற்ற உதவி வந்து கிடைக்கும். உண்மையிலே வந்து ஒரு 5000மோ 10,000மோ அப்படி கிடைச்சதுன்னா நான் கொண்டு போய் கொடுக்குறேன் நான். ஆனால் இப்போ இது குறைவு.
உண்மையுமே இந்த அப்படியான ஆட்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நிறைய உதவி கிடைக்கிறதுனா இல்லை. உண்மையாக கிணறுகள் கூட இல்லைன்னு சொல்லிக்கிறோம் அது.
கண்டிப்பாக வந்து நான் போட்ட அந்த முதற்கட்ட உதவி வந்து யார் மூலமாக கிடைச்சாலும் நான் வந்து அதை கொண்டு போய் கொடுப்பேன். ஆனால் நான் போனது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பிறந்த நாள் மட்டும் அது வந்து ஒரு பணத்தொகை மட்டும் ஒரு குடும்பத்துக்கு கொடுப்பேன். ஆனால் போன இடத்துல வந்து சரியான முறைக்கு எல்லாம் கவலைப்பட்டு அந்த அக்கா எல்லாம் சொல்லியிருந்தா தம்பி
ம். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு நான் தாங்கள் வாரம் தம்பி தாங்கள் வாரம், ஆனால் டைம் பிள்ளைச்சால வந்து.
யாரை எடுக்கிறேன்னு தெரியாம போட்டு அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அந்த ஹெல்ப் வந்து கொடுக்குறேன்னு தெரியாம போச்சு. நான் அப்போ எல்லாரையும் பார்க்க ஒரே மாதிரி மட்டத்திலே இருக்கிறேன். உண்மையிலே சரியான முறைக்கு கஷ்டத்துல இருந்துக்கிறேன்.
ம்.
அப்போ நானும் வந்து சொன்னேன் டைமும் ஆச்சு. அப்போ வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு அப்போ அங்கேருந்து வரைக்க தான் நம்ம அத்தை வீட்டை வந்து நிற்கிறோம். நான் இன்னும் வந்து நாங்கள் வீட்டை போகவே இல்லை.
அப்போ என்ன என்ன காரணம்னு சொல்லுங்க. அப்போ இப்போ உங்களை எடுக்க விடாதக்கான காரணம் இப்போ கடவுளா அது மறைச்சிட்டு இப்போ அந்த காண்டாவனம்னு சொல்றதா அது வந்தால் நல்ல காரியம் ஒன்று தொடங்கக்கூடாது. அப்போ நீங்கள் ஊர் ஃபுல்லாக செய்கிறேன்றேக்க கடவுளை பற்றி இப்போதைக்கு நீ செய்யாத கொஞ்சம்.
இல்லை, காண்டாவனம்ன்றது வந்து ஒரு மாதம் காணா அது இழுவடம் போல இருக்காது.
ஆ
அதுக்காக வந்து நாங்கள் எங்கட இதை செய்யாம சரி அப்போ நாளைக்கு செய்யலாம், அப்போ பிரச்சனை இருக்காது என்ன.
இல்லை, இன்றைக்கு தான் தொடங்கி இருக்கு, அதுக்காக சொல்றேன். நாளை செய்யலாமோ
ஆனால் உண்மையிலே வந்து நான் போன விஷயம் வந்து என்னடா நீ அப்போ நீ காசு கொடுக்குறேன்னா வீடியோ எடுத்த காசு கொடுப்பேன் அப்படின்னு இல்லை. உண்மையிலேயே வந்து நாங்கள் கொடுக்குற பணத்தொகையை வந்து பார்த்துட்டு உண்மையிலேயே செய்யறக்கண்டே ஒரு 2-3 பேர்கிட்ட இருக்கணும்.
பார்க்குறாக்களும்.
அது சமயம் வந்து வேறு யாருமே வந்து செய்யலாம். அதனால ஓகே அப்போ நாங்கள் கொடுக்குற பணத்தொகையை விட அது வந்து டபுள் மடங்கு 10 மடங்குக்கு மேலே அந்த பணத்தொகை வந்துச்சுன்னா உண்மையிலேயே அவங்க வந்து சந்தோஷமா இருக்கலாமே. நான் நினைக்கிறேன் ஒரு கோழி குடுவலோ அது ஒரு ஏற்பாடு பண்ணி நாங்கள் கொடுக்கலாம்.
ம்.
இப்போ கூட அந்த முன்னாள் போராளி என்னைக்கு வந்து ரெண்டு உதவி கிட்ட வந்துச்சு. அவங்களுக்குமே நாங்கள் இப்போ கடை ஒன்று போட்டு கொடுக்குற ஒரு அலுவலாக வந்து ஒரு பட்டு திரியிறோம். அதையும் வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அப்போ யோசிச்சு கொண்டு இருக்க வந்து என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே நான் யோசித்த விஷயம் ஓகே கொஞ்சம் பணத்தொகை இருந்தால் நாங்கள் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் குடும்பத்துக்கு வந்து ஒரு 10-15 குடும்பம் நலம் எடுத்து அவங்களுக்கு ஏற்ற ஒரு உதவியை கொடுக்கலாம் என்ன
இப்போ நாங்கள் வந்து காசை இப்போ பிறந்த நாளை கண்டானே காசை கொடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்டு வர்றதால வந்துட்டு அவைகளுக்கு மட்டும்தான் அந்த உதவி வந்து கிடைக்கும். இதனால் இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போட்டோம்னா கொடுக்குறத அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு செய்கிறோம்னா செய்வோம்.
உண்மையிலே பார்த்துட்டு ஒரு சிலர் இருந்தாலும் அந்த எடுப்பாங்க. உண்மையிலே வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ வளமையை வந்து செய்கிறது வந்து சிவானாக்கள் அதே மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து யாராச்சும் அவர மாதிரி வேறு யாருமே வந்து முன்மாதிரியாக வருவாங்கன்றபடியாக தான் நாங்கள் அந்த வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு காரணமே.
ம் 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 ம்
உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். நாளைக்கு நாளைக்கு போடுற வீடியோ பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு சரியான முறைக்கு அவ்வளோத்துக்குள்ளே வந்து கஷ்டப்படுறாங்க.
ம்
நான் சாதாரணமாக ஓகே விசனு சொன்னேன், சரி ஓகே அந்த பணத்தொகையில் சாப்பாடு வந்து நாங்கள் முதல் கட்டு யோசித்தோம். ஓகே சன்னதியில் வந்து சாப்பாடு கொடுப்போம் என்ன சன்னதியில் கொடுப்போம்.
ம்
நானாக யோசிச்சு பார்த்தேன்னா ஓகே சன்னதியில் சாப்பாடு கொடுத்தாலும் வந்து அங்கே வந்து 2-3 மடம் இருக்குது.
ம்.
அதே சமயம் வந்து அவங்களுக்கு காலமாக பின்னேரம் இரவுன்னு வந்து சாப்பாடு கொடுக்குறோம் அவங்க.
ஓ, அது அநியாயம் போயிருக்கும் சாப்பாடெல்லாம்.
அது வந்து ஓகே சாப்பாடாக கொடுக்குறா ஓகே அதில் வச்சு மேல் மிச்சமாக தான் இருக்குது சாப்பாடு. அதே சமயம் நான் யோசிச்சு பார்த்தா இப்படியான இடத்துல வந்து எங்களோட மாமா வந்து கதைச்சிருந்தார் இப்படி தம்பியாக போயிட்டு பேருண்டு.
ம் ம் ம்
ஆனால் போன இடத்துல ஒரு குடும்பத்துக்குனாலும் நாங்கள் அந்த எங்களோட பணம் வந்து பிரியோசனப்படணும். உண்மையிலேயே வந்து அந்த குடும்பத்தை வந்து கொஞ்சமாச்சு மேலே உயர்த்தி விடணும்ட்டு தான் அந்த ஒரு நோக்கில் நாங்கள் போனாங்க.
ம்.
ஆனால் போன விஷயத்துல வந்து உண்மையிலேயே வந்து பார்க்க ஒரே மட்டத்தில் அவங்க சொன்ன மாதிரி தான் ஒரே மட்டத்தில் இருந்துச்சுன்னா என்ன செய்யறேன்டே தெரியும். அப்படின்னு நான் பீசனுக்கிட்ட சொன்னேன். அப்படி என்னடா செய்ய முடியும் சொல்ல நான் பார்ப்போம் நாளைக்கு வந்து ஒரு குடும்பத்தை
இப்போ நாங்கள் எடுத்து போடுற வீடியோ வந்துட்டு பின்னேறமாக இரவு சென்ற தான் போன வந்துட்டு கிளியர் இல்லை இந்த போன். அப்போ வந்துட்டு
கிளியர் இருக்காது. இப்போவும் வந்து என்ன மாதிரியோ தெரியல. ஆனால் நான் சொல்லியிருந்தேன், அப்போ பெருசாக சொல்லியிருந்தேன், ஓகே கைந்த இப்போ ஒரு குடும்பத்தை எடுப்போம், அதே சமயம் நாங்கள் வீடியோவில் கதைச்சு பார்ப்போம், இப்படி வேறு பேராக்கள் இருக்குன்னா யாரும் செய்வீங்களா உண்டு என்ன
ம். ஓ! கண்டிப்பா வந்து நீங்களும் யாராச்சும் இப்படியான குடும்பங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க சொன்னா மறக்காம தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் இருக்கினம். இப்படியான கஷ்டப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது என்று. நீங்களும் பார்த்து செய்யணும்னு ஆசைப்பட்டா நீங்களும் வந்து கண்டிப்பா செய்யுங்கோ.
கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் நான் வந்து கண்டிப்பாக இந்த பிறந்த நாளுக்கு கொண்டு வந்த காசு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மூலமாக வந்து நான் வீடியோ அதை நாளைக்குனாலும் நாளையோ ஏதாச்சும் ஒரு வீடியோனா நான் அப்லோட் பண்ணுவேன்.
ம், ம்.
ஆனால் உண்மையிலே அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் நேரடியாக வந்து அவங்கள வந்து தெரியலப்பா, அவங்களுக்கு தெரியாதானே நாளைய வீடியோலாம் உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
அப்போ அதே ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோன்ட்டு தான் இப்போ அத்தியாகன்ற இதில் வந்து சரியான வெக்க என்ன உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இப்போத்த டைமில் வந்து காலை மேலெல்லாம் நாங்கள் போனோம்னா வீடியோ எடுக்க கண்ணாலெல்லாம் கண் வந்து தண்ணீர் வந்து ஊற்றுப்படும்.
ஒன்று அப்போ. தலை சுத்தி விழுந்துருவாள்.
ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து வெயில்.
ம்.
அது நாங்கள் போகிறது வந்து பைக்கில்
என்ன சொல்ல பைக்ல போவ என்னன்னு சொல்றது? பைக்ல போவ அந்த காத்து அடிக்கிற வந்து சுடு.
காற்று ஒரு சூடு, காற்று வந்து காற்றோட வந்து அவியுது, உடம்பெல்லாம் அவியுது.
ஆ.
சில இடத்துல வந்து காற்றடிச்சா வந்து எங்களுக்கு கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும்,
அந்த என்னன்னு சொல்றது? நெருப்பு நெருப்பு எரிஞ்சொன்று போய் இருக்கு பக்கத்தால போற மாரி கிடக்கு ரோட்டால போக.
அப்படி இருக்கு. கொஞ்சம் நாங்கள் நெருப்பு புகையில் அந்த நெருப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்க நான் கொஞ்சம் பக்கத்தில் நிற்க தணல் அடிக்கும், தணல் மாதிரி வெக்க காட்டும்.
ஓ! அப்படி கிடக்கு.
அதே மாதிரி எவ்வளோத்துக்கு வந்து வெயில் கூடிட்டுது. என்ன மாதிரி எப்படி நடக்க போதோ தெரியல. இப்போ வந்து சொன்ன மாதிரி இப்போ காண்டாவனமும் அது துவங்கிட்டுது.
ஓ!
அப்போ அதனால கொஞ்சம் என்னென்னு சொல்ற காத்தடிக்கும்.
காண்டாவனம். எனக்கு என்னன்னு இந்த கதை என்னன்னு தெரியா எனக்கு. அப்புறம் என்னன்னு நீ பெரிய ஆள் மாதிரி கேட்க நினைப்பீங்க. இது அம்மம்மா என்ன காய்ச்சுவா காண்டாவனம் அதுதான் சொல்றேன்.
ஆமாம்மா சொல்லுவான், சரி ஓகே, அது பிரச்சனை உண்மையில சொல்கிறேன். இப்போ காண்டாவனத்துக்கு எல்லாம் கல்யாணங்கள் கட்டக்கூடாது, கல்யாண வீடு எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அது வீசனுக்கு தோணி சொல்லியிருக்கிறாங்க, மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை.
ம்.
உண்மையிலே நாங்கள் அதைத்தான் வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோம். இன்றைக்கு நடந்த, அதாவது நான் இன்றைக்கு கூட வீடியோ எடுப்போம் வந்து நான் யோசிச்சேன்னா நான் எடுக்கல.
ம். ம்.
உண்மையில நான் விட்டுட்டு வரணும்னா
இப்ப நான் சொன்னேன் அப்படி காய்ச்சி போடுவோம். இப்ப யாராச்சும் பார்க்குற நீங்க ஹெல்ப் பண்றேன்னா பண்ணுங்க. இப்படி நாங்க உதவின்னு சொல்லி கேட்குறோம். நீங்கள் செய்கிறது செய்யாது அது உங்களுடைய விருப்பம்.
உங்களுடைய விருப்பம். உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ சாதாரணமாக வந்து இப்போ பிறந்த நாள் அதோட முன்னிட்டு தார காசுனாலும் அவங்களுக்கு கொடுத்தா ஓரளவுக்குனாலும் ஒரு 5000மோ 10,000மோ கையில் கொடுத்து விட்டோம்னா அவங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சுன்னா அவங்களுக்கு என்னென்னு சொல்கிற வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை நாங்கள் செய்து கொடுக்கலாம்.
ம்.
அப்போ அதைத்தான் நாங்கள் வீடியோ வந்து எடுப்போம்ட்டு வந்து நிற்கிறோம்.
ஓகே.
இப்போ கடைசியில் இனிமேல் பார்த்தீங்கன்னா நேரம் கூட இப்போ 10 மணிக்கிட்ட ஆக போகுது. இனிமேல் தான் நாங்கள் வீட்டை போவேன் அப்படின்னு நீங்கள் வந்து தான் வேறு மற்ற கடைசி நாளைக்கு மணிக்குடியில் நான் சும்மா இதில் சொல்கிறேன்.
நேரத்தை காட்டுங்க ஒருக்கா. இல்ல மணிக்கூட இல்ல. இப்ப நேரத்தை காட்டுறீங்க. மெல்ல பார்த்து சொல்லுதாரு. ம்.
ஓ அப்போ இனிமேல் தான் நாங்கள் வந்து வீட்டை போகணுமே. நான் என்ன நின்றுட்டு நாங்கள் அங்கே எல்லாம் நின்று கதை கதை நின்று காய்ச்சி போட்டு நிற்கவே கொஞ்சம் 6:30 கிட்ட ஆகிட்டு.
ம்.
இப்போ இருட்டி போட மட்டும் நாங்கள் வந்துட்டோம். வந்து அத்தை விட்ட வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா டீ கொஞ்சம் குடிச்சிட்டு போக மாட்டேன்.
இந்த வெக்கைக்கே அத்தை கேட்டா சர்பத் செஞ்சு ரட்டம். இல்ல டீயை தாங்கணும்.
ஓ வந்து
டீயை குடிச்சோன்னா நாங்களும் வெக்கையா கிடக்கு.
கதைக்கே வந்து ஏழாம கிடக்கு, அவ்வளோத்துக்கு வந்து வேர்க்குது.
ஏழாம கிடக்கு. சரி.
ஓகே, இதைத்தான் வந்து நாங்கள் ஒரு சும்மா ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோம். உண்மையிலேயே வந்து
நிறைய நாள் ஆச்சு இப்படி தனியாக இந்த காய்ச்சி. அப்போ காய்ச்சி தான் போயிடும்.
யாராவது உதவி செய்வாங்க. உண்மையிலே எனக்கு பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் இப்படி யோசி கடவுளான எனக்கு உண்மையிலேயே நான் யோசிச்சிட்டேன், என்னடாப்பா ஒருவேளை சாப்பாட்டுக்கே இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு. என்ன நான் சில பேர் வந்து காசு வழி இருந்தாலே இவ்வளோத்தெல்லாம் செய்வேன், குடிக்கிறாங்க குடிப்பாங்கல்ல.
ம்.
இந்த குடிக்க ரோட்டுல நிற்க பார்க்க ஒரு அந்தரமாக இருக்குமே.
அதுதானே.
இவ்வளோ பொறியில நிற்பான் 2000 3000 அப்படி பொறியில குடிக்கிறேன்டா, அப்படி 2000 3000 மட்டும் தானேடா.
ம்.
இப்போ அப்படின்னா நான் உண்மையிலேயே அந்த என்ன தோட்ட வேலையால் அவங்க நாளைக்கு ஒரு 4-3 கிலோமீட்டர் கிட்ட வரும். அங்கேருந்து அவங்களோட ஊருக்கு வந்து நடந்து போகிறாங்க.
நடந்து போகிறாங்க.
அந்த பேக் கோழி கொண்டு 700 ரூபா 800 ரூபா சம்பளம்.
ம்.
இன்றைக்கு வந்து சைக்கிள் வரல மோட்டர் சைக்கிள் கொண்டு வந்தால் பிரியோசம் இல்லை. 400 ரூபா பெட்ரோல்னா மிச்சம் எவ்வளோ வரும்?
அதான் நடந்தது நடந்தது என்னண்டு
எவ்வளோ வரும் மிச்சம்? எவ்வளோ வரும்? 700 ரூபா சம்பளம் பண்ணால் 400 ரூபா பெட்ரோல்னா எவ்வளோ மிச்சம் வரும்?
300 ரூபா.
300 ரூபா வரும். 300 ரூபா வச்சு என்ன செய்யறது?
300 ரூபா என்ன தேங்காய் வேண்ட காசு முடிஞ்சிடும்.
மாவுட வாங்கினா தேங்காய் வேண்டாம் காசு இருக்காது, முடிஞ்சிடும். அப்போ உண்மையிலேயே நாங்கள் ஜோக்காண்டு கதைக்கிற மட்டும் இல்லை, உண்மையிலேயே நாங்கள் சும்மா நார்மலாக நடக்கிறத நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உண்மையிலேயே யாராச்சும் உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம வந்து
எனக்கு சரியான முறையில் வந்து நித்திரை வந்துட்டு கொஞ்சம் காய்ச்சல் தடுமனா இருக்கு, அதனால கொஞ்சம் நித்திரை வந்துட்டு கிடந்து நித்திரையை கொள்வோம்.
ஓ உண்மையிலே சரி நித்திரையை கொள்ள போகிறோம்.
என்ன நீங்கள் எடிட் பண்ணுங்கோ.
இனிமேல் நாங்கள் நான் தானே பைக் ஓடி கொண்டு போகணும், நீ பின்னுக்கு இருப்ப, எனக்கு நித்திரை தூக்கமான வேறு.
பின்னைக்கு இருக்கிறான் கஷ்டம், பின்னைக்கு இருக்கிறானே கஷ்டம் தனியே.
சரி ஓகே, உண்மையிலே வந்து இதை எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் இதோட கைக்கல என்ன ஃபோன் நிற்குது.
ஃபோன் நிற்கிது, ஃபோனுக்கு கொஞ்சம்
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அப்போ நீங்களும் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதை வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம்.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் படிவா பாருங்க. Okay, bye.